கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 104 அதனுடைய 33வது வசனம். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமீன். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை துதிக்கும்படியாக, பாடும்படியாக, ஆராதிக்கும்படியாக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு புது பலனையும் தருகிற ஒரு நல்ல ஒரு வசனத்தை இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கிறார். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். ஆமீன். ஒருவேளை இந்த நாளிலே ஒருவேளை சந்தேகத்தோடு, குழப்பத்தோடு, பலவிதமான சிந்தைகளோடு, பலவிதமான பிரச்சனைகளோடு கர்த்தரை உற்சாகத்தோடு பாட முடியாமல், முழு பலத்தோடு பாட முடியாமல், துதிக்க முடியாமல் சோர்ந்து போன நிலைமையில ஒருவேளை இருந்தால் வசனம் சொல்லுகிறது, உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை நான் பாடுவேன். ஆமீன். உயிரோடு இருக்கும்போது மனுஷனுக்கு பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு. ஆனாலும் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் கர்த்தரை பாடுவேன். ஆமீன். உயிருள்ள நாள் வரை நாம் கர்த்தரை பாட வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே நம்ம அவரை கூட்டி சேர்க்கிறதற்காக என்றால் அவரை ஆமேன் அல்லேலூயா என்று பாடி துதிக்கும்படியாக. இந்த உலகத்திலே நாம் பாடி அவரை துதிக்காமல், அவரை போற்றாமல், அவருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை, அவருக்கு செலுத்த வேண்டிய துதியை செலுத்தாமல் இருந்தால் எப்படி? இந்த ஆராதனை நாளிலாவது நம்ம அவருடைய சமூகத்திலே போய் அவரை பாடி துதிக்கும் போது அது கர்த்தர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு தருணமாய் காணப்படும். என்னுடைய மகன், என்னுடைய மகள் இந்த ஆராதனை நாளிலே தேவனுடைய சமூகத்திலே வந்து என்னை பாடி துதிக்கிறார்கள், நான் செய்த அற்புதங்களை நினைத்து என்னை புகழ்ந்து பாடுகிறார்கள், உயர்த்துகிறார்களே என்று கர்த்தர் சந்தோஷப்படுகிற ஒரு நிமிடமாய் காணப்படும். ஆமீன். பாடி துதிக்கிறதை நிப்பாட்டக்கூடாது, ஜெபிக்கிறதை நிப்பாட்டக்கூடாது. வேதம் வாசிக்கிறது, வேதத்தை கேட்கிறது, பிரசங்கத்தை கேட்கிறது, தேவனோடு சேர்ந்திருக்கிற எந்த ஒரு செயலையும் நிப்பாட்டக்கூடாது. உயிரோடு இருக்கும் நாள் மட்டும், ஜீவனோடு இருக்கிற நாள் மட்டும், சுவாசம் இருக்கும் நாள் மட்டும் நாம் அவரை துதித்து கொண்டிருக்க வேண்டும். கைகள் கட்டப்பட்ட நிலைமையிலே, கால்கள் கட்டப்பட்ட நிலைமையிலே, பாடி துதித்தார்கள், விடுதலை உண்டானது. தீயின் நடுவிலே துதித்தார்கள், பாடினார்கள், விடுதலை உண்டானது. காட்டுக்குள்ளே மிருகங்கள் நிறைந்திருக்கிற இடத்திலே ஆண்டவரை சங்கீதங்களினாலே பாடினார்கள், உயர்வு உண்டானது. ஆமென். ஒருவேளை கஷ்டத்தின் நிலைமையில நீங்கள் இருந்தாலும் அவரை பாடுகிறதை விடாதிருங்கள், அவரை துதிக்கிறதை விடாதிருங்கள். நிச்சயம் அவரை பாடுகிறதன் மூலம் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும். அவரை துதிக்கிறதன் மூலம், கர்த்தருடைய சமூகத்துல பாடி மகிழறதன் மூலம் ஒரு விடுதலை உண்டாகும். அடுத்த பகுதி என்ன சொல்றது? நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். உள்ளளவும் என்றால் உயிரோடு இருக்கும் மட்டும் என்று முதல்ல நம்ம பார்த்தோம். உள்ளளவும்னா ஜீவன் உள்ள அளவும், எனக்கு பலன் உள்ள அளவும், எனக்கு உயிர் உள்ள அளவும் நான் என்ன செய்வேன்? கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன். என்னுடைய வாய் ஒருபோதும் அவரை பின்னுக்கு தள்ளாது. என்னுடைய வாய் ஒருபோதும் அவரை பாடாமல் இருக்காது. எனக்கு ஜீவன், பலன், சுகன் எல்லாம் இருக்கிறவரை என்ன நடந்தாலும் நான் கர்த்தரை பாடுவேன், அவரை துதிப்பேன், அவரை ஆராதிப்பேன் என்ற ஒரு உற்சாகம் நமக்குள்ளே இருக்க. உயர்வோ தாழ்வோ, கஷ்டமோ நஷ்டமோ என்ன வந்தாலும் நான் அவரை பாடுவேன், துதிப்பேன், அவருடைய சமூகத்தில் நான் களி கூறுவேன், ஆராதனைக்கு ஓடி போவேன், தேவனுடைய சமூகத்தில் இருந்து அவருக்காக பாடி துதித்து அவருடைய சமூகத்தில் இருந்து மகிழுவேன் என்ற ஒரு முடிவை இந்த நாளில் எடுப்போம். குடும்பத்தோடு தேவனை ஆராதிப்போம், குடும்பத்தோடு கர்த்தரை சேவிப்போம், அவரை பாடி துதிப்போம். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.